அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சொன்னால் நீ என்ன சொல்லணும்?
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயான்னு சொல்லணும். சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இன்னைக்கு தானே முதல் வகுப்பு, எல்லாரும் புதியதாக வந்திருக்கீங்கல்ல, அதில் வந்து அனைவருக்கும் வணக்கம் சொல்லிட்டேன்.
ஆமாய்யா. ஆமாம்.
நீ என்ன சொல்லணும்?
வணக்கம் ஐயா.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
அதாவது எல்லாரும் வணக்கம் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வணக்கம் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, இன்பமாக இருக்குது. இதெல்லாம் உண்மையிலே மிகப்பெரிய விஷயந்தான். இப்போ உங்கள் வீட்டில் தம்பி இருக்கா? யார் இருக்கா? உங்க தங்கச்சி இருக்கா?
தங்கச்சி.
தங்கச்சி என்னைக்கா அடிச்சிருக்கீல? தங்கச்சி என்னைக்கா திட்டி இருக்கீல? ஆமான்னு சொல்லு, வாயை தர இப்போ ன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம். ஆமாம் சார்.
தங்கச்சியை திட்டி இருக்கீல?
ஆமாய்யா.
ஆமாம், சத்தமாக சொல்லு.
ஆமாய்யா.
தங்கச்சியை அடிச்சிருக்கீல?
ஆமாய்யா.
ஆமான்னு சொல்லு. நான் சத்தமாக சொல்லு.
ஆமாய்யா.
அப்போ தங்கச்சியை அடிக்கலாம், தங்கச்சியை திட்டலாம்ங்கிறது உன்னுடைய கான்செப்ட், அப்படித்தானே? உன்னுடைய திறன் இல்லையா?
இல்லையா?
அப்புறம் எதுக்கு தங்கச்சியை நீ அடித்த?
சேட்டை இது
சேட்டை சொன்னால் அடிப்ப நீ, உன்னைய அடித்தா அடிப்ப நீ, உன்னை அடித்தா நீ திருப்பி அடிப்ப தங்கச்சியை.
என்னைய அடிச்சிருக்கியா? அதனால
தங்கச்சி யார் தெரியுமா? உன்னுடைய குட்டி தேவதாடா. அதுக்கிட்ட போய் உன் வீராப்பை காமிக்கக்கூடாது. நீ அண்ணனா இல்லையா? எல்லாரும் கேட்டுக்கிறீங்க. வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் அம்மா சொன்னால் கேட்கணும், அப்பா சொன்னால் கேட்கணும் மட்டும் கிடையாது. உங்கள் வீட்டில் வந்து அண்ணே சொன்னாலும் கேட்கணும், அக்கா சொன்னாலும் கேட்கணும், தம்பி சொன்னாலும் கேட்கணும், தங்கச்சி சொன்னாலும் கேட்கணும். இப்போ தங்கச்சி வந்து வீட்டில் ஒரு பொருளை எடுத்துருச்சு அப்படின்னா உனக்கு எவ்வளோ கோபம் வருது? வரக்கூடாதுடா. இது ஊரா மட்டும் தங்கச்சி கிடையாது. உனக்கு யார் இருக்கா?
எனக்கு தம்பி இருக்கு.
தம்பி இருக்கான். ஒரு தம்பி வந்து உன்னுடைய பேனாவை எடுத்துட்டான்னு வச்சுக்கவே கோவம் வரும்ல? ஆமான்னு சொல்கிறேன்.
ஆமாய்யா.
கோவம் வரலாமா? வரக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டு தம்பிடாவே, ஏய் நம்ம வீட்டு தங்கச்சிடா, ஏய் என்னுடைய அண்ணன்டா, என்னுடைய அக்காடா அது அப்படிங்கிற உணர்வு இல்லாதனால இந்த பிரிவினை. அந்த உணர்வு உங்களுக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, தங்கச்சி என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கோவம் வராது, அண்ணன் என்ன சொன்னாலும் கோவம் வராது, அக்கா என்ன சொன்னாலும் கோவம் வராது, தம்பி என்ன சொன்னாலும் கோவம் வராது. ஏன் தெரியுமா? அது உணர்வோடு போயிடும். என்னை பிரித்து பார்க்குறீங்க நீங்கள். இப்போ நீங்களும் அம்மாவோட வயிற்றுலாம் பிறந்து வந்தீங்க, உன் தங்கச்சியும் அம்மாவோட வயிற்றுல பிறந்து வந்திருக்கு. அப்போ ஒரு தாய் வயிற்று பிள்ளைங்க தானே. அப்போ ஒரு தாய் வயிற்று பிள்ளைங்கன்னா என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை நீங்கள் வளர்த்துக்கணும்டா. வீட்டில் பார்த்தா அந்த கோடை விடுமுறை முடிஞ்சு, இந்த கோடை விடுமுறையில் பார்த்தோன்னா எல்லா பெற்றோர்களும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? சார் வீட்டில் வச்சிக்க முடியல சார், ரெண்டு பேரும் சண்டை நாறுது சார் வீட்டில். உண்மையா பொய்யா?
உண்மை சார்.
உண்மையா பொய்யாடா?
உண்மை சார்.
உண்மையானே? சத்தமாக சொல்ல. ஏன் நான் கேட்டால் கேள்வி சத்தமாக சொல்லுங்க.
உண்மை சார்.
உண்மைதாய்யா.
அப்போ வீட்டில் வந்து சண்டை நாறுது சார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோனை போடுறாங்க. நான் உடனே கேட்பேன், நான் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறேன். சார் உங்களை நம்பித்தான் சார் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு விடுறோம். எங்க பள்ளிக்கூடத்துக்கு விட்டீங்க, பாடத்தை நடத்த முடியும், இதெல்லாமே சொல்லித்தர முடியும் அப்படின்னா, ஆமாம் சார், வீட்டில் வந்து படிக்கிறாங்க சார், ஆனால் அந்த உறவு முறையே என்னன்னு தெரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லி. தங்கச்சி தானேங்கிறது தெரிய மாட்டேங்குது சார் அவனுக்கு. சார் தம்பி தான், அண்ணன் தான், அந்த அக்கா தான், நம்முடைய அக்கா தான் தெரிய மாட்டேங்குது சார் அப்படி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப உணர்ச்சிகளை அழுகிற மாதிரி பேசிட்டாங்களா, அழுகே வந்துருச்சு அவங்களுக்கு. ஃபோனில் கதறாங்க சார், இப்படியே ஒரு அட்டூழியம் பண்ணுறாங்க சார் ரெண்டு பேரும். வீட்டில் அண்ணனும் தங்கச்சி சண்டை போடுறாங்க, அக்காவை எதிர்த்து பேசுகிறாங்க சார், அண்ணனை எதிர்த்து பேசுகிறான் சார், சார் என்னையவே எதிர்த்து பேசுகிறான் சார். அந்த அம்மா வீட்டில் இருக்க முடியல சார் அப்படின்னு. என்னடா கொடுமை இல்லை இது, இப்படிலாம் நடக்கலாமா? உனக்கு எத்தனை தங்கச்சியா அக்காவா? உனக்கு அக்காவா? அக்காவை எதிர்த்து பேசுவீல்ல? பேச மாட்டியா? பேச சூப்பர், கைவிடு, அருமை. அப்போ அக்கா அடித்ததே இல்லை. அடிச்சிருக்காரு அக்காவை? ஆறாப்பா அடிச்சிருக்காளா அக்காவை? ஆத்தாடி, அக்காவை அடிச்சிருக்கப்ப. சரி, ஆனால் அக்காவை எதிர்த்து பேச மாட்டா அப்படித்தானே? அக்காவை அடிப்பாங்களா, ஆனால் எதிர்த்து பேச மாட்டாங்களா எப்படி? சரி, ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க எல்லாரும், அதாவது கூட பிறந்த புறப்படாதெல்லாம். இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம தங்கச்சியோ தம்பியவோ அரவணைத்தில் பேச மாட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அவனுக்கு தேவையில்லை, அது நன்னுடைய தங்கச்சிடா, என்னுடைய அக்காடா அப்படி உணர்வு இருக்கணும்ல. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருக்குமா? இருக்காதுடா. என்னதே இருந்தாலும் நம்மோட கூட பிறந்த பிறக்கக்கூடிய பிறப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதான்டா உண்மையானது. நீ படிக்காமல் கூட இருக்கலாம்டா, ஆனால் அந்த உறவு முறையில் விட்டு கொடுக்கக்கூடாதுடா. ஒரு நாளைக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தன் அடிச்சு விட்டானே நீ சும்மா இருப்பியா? இருக்க மாட்டீல. உங்கள் அக்கா ஒருத்தன் அடிச்சு விட்டான் சும்மா இருப்பியா? உங்கள் அண்ணனே ஒருத்தன் அடிச்சு விட்டான் சும்மா இருப்பியா? உன் தம்பியவே ஒருத்தன் அடிச்சு விட்டான் சும்மா இருப்பியா? அவள என்கிட்ட பேனாவை எடுத்துக்கிட்டான், அவன் அவன் எனக்கு எனிமி, எனக்கு பகைவன், எனக்கு சண்டைக்காரன் அப்படி சொல்லுவியா நீ? அப்படி இருக்கக்கூடாது. எல்லா நேரத்துலையும்டா, எல்லா நேரத்திலையும் தன்னுடைய தம்பி, தன்னுடைய அக்கா, தன்னுடைய அண்ணே, தன்னுடைய தங்கச்சிங்கிற உணர்வு அப்படி இருந்தாத்தே சிறப்பு. இருப்பீங்களா இனிமே? யார் யார் வீடு இல்லை? இப்போ உங்கள் வீட்டில் யார் இருக்கா? அண்ணன் இருக்காப்லையா? அண்ணனை எதிர்த்து பேசுவீல? போடா வாடா அவனே இவனேன்னு பேசுகிறது. உங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க என்கிட்ட, சார் வாயில் வராத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்படி சண்டை போடுறாங்க சார் அப்படின்னு. அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து ஊருக்காரன் பக்கத்து ஊருக்காரன் சண்டை போடலாம், என்னென்ன தெரியாது. ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, என்னென்ன தெரியாமல் இருக்கு. என் வீட்டு பொருளாக எடுத்துக்கிட்டேன், அவன் பொருளை நான் எடுத்துக்கிட்டேன், என் வீட்டு பேனாவை எடுத்துக்கிட்டான், பென்சில் எடுத்துக்கிட்டான், அவனுக்கு மட்டும் வாங்கி கொடுக்குறியா, எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
கேரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, தங்கச்சிக்கு இப்போ ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்குறான்னு வச்சுக்கவே, அண்ணங்கார சும்மா இருறா. தம்பிக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறான்னா அண்ணங்கார சும்மா இருறா. ஏய், என்னுடைய தம்பிக்காக வாங்கி கொடுக்குறாங்க, நான் விட்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறா. அப்போ தாட்டா உறவு வளரும். 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? 5 வயசில் அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரத்தோட ஓன் சொத்து என் சொத்து, நீ உனக்கு சொத்து எனக்கு சொத்து அப்படின்னு சண்டை வந்துடுது. அப்படி சண்டை வராமல் இருக்கணும் நேர்மா செய்யணும். பாசத்தை கொடுங்கடா. சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பாசத்தை கொடுத்துடணும். பாசத்தோடு வளர்க்கணும் தங்கச்சியை. தங்கச்சி வந்து வேறு யாரும் இல்லை, குட்டி தேவைதாடா அவங்க வீட்டுக்கு. உங்கள் அம்மாவை நினைங்க, உங்கள் அப்பாவை நினைங்க. அம்மாவை எதிர்த்து பேசாதீங்க, அப்பாவை எதிர்த்து பேசாதீங்க. அப்படி அப்பாவையே அம்மாவை எதிர்த்து பேசி நீ என்ன கொண்டு போக போகிற? ஒன்றுமே கிடையாது. நீ படித்து பட்டம் வாங்கி என்ன பண்ண போகிற? ஒன்றுமே கிடையாது. ஐயா ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாடா, தமிழ் படிக்கிறியா? வரலைன்னா விட்டுரு, பரவாயில்ல. இங்கிலீஷ் படிக்கிறியா? இல்லைன்னா விட்டுரு. அதே மாதிரி எல்லா சப்ஜெக்டும் படிப்பு இங்கே முக்கியம் இல்லை, பண்பு முக்கியம்டா. நீ படிக்காமல் கூட வாழ்ந்துடலாம், படிக்காதவனாக இருந்துடலாம், ஆனால் பண்புள்ளவனாக இருக்காமல் இருக்கக்கூடாதா. படிக்காத மேதை காமராஜரோட பண்புள்ளவராக இருந்தார்ல. அப்போ படிப்பு என்பது ஒரு தேடல், அவ்வளோதான். அது ஒரு ஒரு உங்கள் வாழ்வதற்கான ஏற்படுகிற ஒரு கருவி. அது படிப்பு மட்டும்தான் இருக்கணுமே தவிர அது பண்பாட்டுக்குள்ளே வரும்போது என்ன ஆகணும்? உறவு முறையோடு கலக்கணும்டா. அதான்டா படிப்பினுடைய லட்சியம். நான் நல்லா படிச்சிருக்கேன் சார், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன் சார்னு என்ன புண்ணியம்? உன் தங்கச்சியை போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சின்னா அது என்ன புண்ணியம்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சிகளை என்ன செய்யணும்? பத்திரமா பாதுகாக்கணும்டா. நீங்கள் தான்டா பாதுகாக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் நான் பாதுகாப்பேன்? உன் தங்கச்சியை பாதுகாக்கிறது யாருடா? நீ தானே. உங்கள் அக்காவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறது யார் கொடுப்பா? பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்க மாட்டான்டா, நீங்கள் தான்டா கொடுக்கணும். உன் தம்பிக்கு பாதுகாப்பு பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்க மாட்டான், நீங்கள் தான் கொடுக்கணும். உங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பு பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்க மாட்டான், எதிர்த்து வீட்டுக்காரன் கொடுக்க மாட்டான், நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒரு தாய் வீட்டு பிள்ளைங்க நீங்கள். தம்பிக்கோ தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ அண்ணனுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் தான்டா நிற்கணும். அதை விட்டு இப்படி என் சண்டைக்காரன் பேனா எடுத்துட்டான் நிற்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாதா? பார்த்தெல்லாம் கோடை விடுமுறையில் சொன்னாங்க, ஏகப்பட்ட சண்டை சார், வீட்டில் நாறிக்கிட்டு இருக்காங்க சார், சண்டை வம்பு, டிவியை போடுறான், அண்ணன்காரன் டிவியை போட்டால் தம்பிக்காரனுக்கு கோவம் வருது, தங்கச்சிக்கு டிவியை போட்டால் அண்ணனுக்கு கோவம் வருது, என் அக்கா டிவியை போட்டால் தம்பிக்கு கோவம் வருது, இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ரிமோட்டே உடஞ்சி போச்சு சார் இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இன்றைக்கி எல்லாருடைய குடும்பங்களில் இருக்குது. இதெல்லாம் மாற்றணும்டா தம்பிகளா, புரியுதா?
வீட்டில் தங்கச்சியை தங்கச்சியாக நினைங்க, அண்ணனை அண்ணனா நினைங்க. நம்ம வீட்டு அண்ணன்டா, அந்த நம்ம வீட்டு அண்ணங்கிற பாசம் வரணும். நம்முடைய அக்கா நம்முடைய தங்கச்சி அப்படி பாசம் வரணும். உனக்கு எத்தனை தங்கச்சி இருக்காங்க? தங்கச்சி யார் இருக்கா? அண்ணனா அக்காவா? அருமை அருமை அருமை. அக்காவை என்ன செய்யணும்? பத்திரமா பாதுகாக்கணும்டா. அக்காவுக்கு யார் பாதுகாப்பு? நீந்தேன் பாதுகாப்பு. பக்கத்து வீட்டுக்காரன் பாதுகாப்பாக வரவே முடியாது. ஏற்று வீட்டுக்காரன் அக்காவுக்கு பாதுகாப்பாக வரவே முடியாதா? அதை ஒத்துக்கிறீங்களா? அதை ஒத்துக்கிறீங்களா? ஆமாம். அதனால் உங்களுடைய உறவுகளில் இருக்கக்கூடிய, ரத்த உறவுகள் இருக்கக்கூடிய, அத்தை மகளாக கூட இருக்கக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, அத்தை மகளை கூட நீங்கள் பாதுகாக்கணும். ஏன்னா அத்தை மகள், அத்தை யார்? உங்கள் அப்பாவுடைய தங்கச்சி அக்காவோ. அப்போ அந்த அத்தை முறை உறவு வருதுல, அப்போ அந்த உறவு முறையில் நீங்கள் கண்டிப்பாக பாதுகாக்கணும். சரிங்களா? பாதுகாக்கலாமா? எனக்கு அலைபேசி மூலமாக நிறையா பேரண்ட்ஸு தொடர்பு கொண்டாங்க, பெற்றோர்கள் தொடர்பு கொண்டு பேசுனாங்க நிறைய. என்ன சார் கோடை விடுமுறையில் இப்படி பண்ணுறாங்களே சார் அப்படின்னு. அதனால தான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இனிமேல் தங்கச்சியை தங்கச்சியாக பாவிப்பீங்களா?
ஆமாம் சார்.
அண்ணனை அண்ணனாக பாவிப்பீங்களா?
ஆமாம் சார்.
அக்காவுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, அண்ணாவுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, தம்பிக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, தங்கச்சிக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பு முறைகளோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம்டா. சரியா? பண்ணலாமா?
பண்ணலாம்யா.
இனிமேல் அண்ணன் தங்கச்சியோட சண்டை போடுவீங்களா?
போட மாட்டோம்யா.
போடக்கூடாது. அவன் உன்னுடைய இப்போ உனக்கு ஒரு பேனா வாங்கி கொடுக்குறாங்க, தம்பி கேட்குறான், உனக்கு கொடுத்துட்றா. இல்லை எங்கள் அப்பா எனக்கு தான் வாங்கி கொடுத்தாரு, உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் கேட்குறான், கொடு. யாருக்கு யாரு? என்னுடைய தம்பிங்கிற உணர்வு, என்னுடைய தம்பிடாவன், டேய் என்னுடைய அக்காடாது, ஏய் என்னுடைய அண்ணன்டாவன், அப்படி ஒரு உணர்வு வரணும். அந்த உணர்வு வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். பட்டை வாங்கி பதவி வாங்கி என்னடா பண்ண போறீங்க? அன்னைக்கு உறவு முறையிலாம் ஒன்றும் கிடையாது. பட்டை வாங்கிடலாம், படிப்பு வாங்கிடலாம், பதக்கங்கள்லாம் வாங்கிடலாம், வேலை வாங்கிடலாம், சம்பாரிச்சிடலாம், பணத்தை சம்பாரிச்சிடலாம். ஆனால் உறவுகளை சம்பாதிக்க முடியாதா? ஆனால் இன்றைய காலகட்டங்களில் உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க. உறவு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல திறமாக வாழ முடியும். அந்த உறவு கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் நிற்கணும். என்னடா உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஏதாவது ஒரு துன்பம் கிடச்சா நீங்கள் தான் நிற்கணும். அம்மாவை எதிர்த்து பேசுகிற, அப்பாவை அப்படியே மாதிரியா பார்க்குறேன். அப்பாவை சில பேர் முறைப்பேன், அப்படியே முறைப்பேன். அம்மாவை அப்படி தட்டி கழிப்பேன், போமாங்கிட்டு முடியாது, வா வேலையை போ ஓ. என்ன பேச்சு, மரியாதை இல்லை பேச்சு. அவ்வளவு கதறிக்கிட்டாங்க பேசுனாங்க, மரியாதையே இல்லாமல் பேசுகிறான் சார்.
மரியாதையே இருக்க மாட்டேங்குது சார். மரியாதையில் என்ன இல்லை சார் அவனுக்கு, அப்படி பேசுகிறாங்க சார். கடைக்கு போனாலும் போக மாட்டேங்கிறான், சொல்கிறதே கேட்குறான் இல்லையா சார், என்ன சார் பண்ணுன்னு சொல்லி அவ்வளோ கதறு கதறாங்க. அதனால் இன்னையிலேருந்து சொல்கிறேன், கவனிச்சுக்கிறீங்க எல்லாரும்? கவனிக்கிறீங்களா எல்லாரும்? கவனிக்க சத்தமாக சொல்லுங்கள். அதனால் நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிறீங்க. எது நடந்தாலும் உங்கள் உறவுகளுக்கு பக்கபலமாக இருக்கு. அடே நீங்கள் நண்பன், என்னுடைய நண்பனுக்காக என்ன வேணாலும் செய்வீங்கன்னா சும்மா சொல்கிறதுடா. நண்பனுக்காக உயிரை கொடுப்பது எளிது, ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு நண்பன் கிடைப்பது அரிதுடா. ஏய், நண்பனுக்காக உயிரை கொடுத்துடலாம், ஆனால் உயிரை கொடுக்குற அளவுக்கு நண்பன் கிடப்பானா அவனுக்கு? இப்போ தர்சன் இருக்காப்புல, நம்ம காளீஸ்வரன் இருக்கான். காளீஸ்வரனும் தர்சனும் நல்ல ஃப்ரெண்டு, நல்ல நண்பர்கள், நல்ல நண்பர்கள். காளீஸ்வரன் சொல்கிறான் தர்சனை பார்த்து, தர்சா கேணியில் குதி, குதிச்சிருவானா? உயிரை விடு, விட்டுருவானா? அதே நண்பனுக்காக உயிரை கொடுப்பது எளிது, ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு நண்பன் கிடைப்பது அரிது. அதனால் நண்பன் அதெல்லாம் ஒதுக்கிட்டு உங்கள் உறவு முறையில் இருக்கக்கூடிய அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா இந்த மாதிரியான உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்த பிறகு நண்பனுக்கு உதவு கொடு. நண்பனுக்கு உதவிகரம் பண்ணிட்டு இருக்கு, தப்பு கிடையாது. நான் வெளியில தான் நண்பனுக்கு உதவியாக இருப்பேன், வீட்டுக்குள்ளே நான் பகையாக இருப்பேன்னு சொன்னால் நல்லா இருக்காது. வீட்டுக்குள்ளே ஒற்றுமை இருந்தால் தான் வெளியில் பற்று வளரும், நட்பு வளரும். வெளியில் ஏகப்பட்ட நண்பர்களை வச்சுருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த தீவனம் இருக்கு நல்லா இருக்காதுல்ல. உள்ளுக்குள்ளே நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் ஓட விட்டாதே வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய நட்புகள் நல்ல நட்புகளாக அமையும். சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு எல்லாவற்றையும் தானாக எண்ணி பார்த்து தன்னுடைய உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க. என்னுடைய தங்கச்சி, என்னுடைய தங்கை, என்னுடைய அண்ணன், என்னுடைய அக்கா, என்னுடைய தம்பி என்ற உணர்வோடு என்ன செய்யணும்? நீங்கள் வாழணும். வாழலாமா? பார்த்துக்கலாமா? இனி அடுத்த நாளைக்கு நான் கேட்பேன், உங்கள் பெற்றோர்கள்ட்ட கேட்பேன் போய், இன்றைக்கி அவன் எப்படி இருக்கான்னு கேட்பேன், அந்த ரிசல்ட்டை கேட்பேன். இன்றைக்கி பேசியாச்சு, உங்கள்கிட்ட கருத்துக்களை சொல்லியாச்சு, நல்லா கவனிச்சுக்கிறீங்க, கருத்துக்களை சொல்லியாச்சு. நாளைக்கு பேரண்ட்ஸை பார்த்து கேட்பேன், வீட்டுக்கே வருவேன், இப்போ எப்படி இருக்கான்னு கேட்பேன். சார் மாறிட்டா சார் சொல்லுவாங்க, சொல்லணும். இப்போ அன்பாக பழகுறான் சார், அன்பாக நேசிக்கிறான் சார், தங்கச்சி மேலே அவ்வளோ பாசத்தை பொழிகிறான் சார், அண்ணனோட அவ்வளோ அருமையாக பேசுகிறேன், அக்காவோட ரொம்ப மரியாதையாக பேசுகிறேன், எங்களோட மரியாதை பேசுகிறான் சார் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரணும். வருமா? எதிர்பார்க்கலாமா? சரி, வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், எப்பயும் நீடிச்சு நிற்கணும். உங்களுக்கு என் அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? நன்றி.